இரநூறு கிராம் மைதா, கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா, ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து சலித்து மிக்ஸ் பண்ணி எழுபத்தி அஞ்சு கிராம் உருக்கிய வெண்ணெய், நூறு கிராம் பொடித்த சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி காய்ச்சிய பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த பதத்திற்கு மிக்ஸ் பண்ணி கால் டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், துருவிய ஒரு ஆப்பிள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கப் கேக் மோல்டில் சேர்த்து அவனில் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் பதினஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். Apple cup cake ready. இந்த கேக்குக்கு மேலே vanilla ice cream, tutti frutti, cherry பழம் சேர்த்து ஜில்லுன்னு பரிமாறுங்க.